தெரிவித்தேன்.
ஆ.
இந்த இன்னுயிரை துரியனுக்காக கொடுக்க காத்திருக்கின்றேன். இது மூன்று தானையா இந்த பிறவி முழுவதும் செய்ததெல்லாம்.
கர்ணா,
அண்டவா,
உனக்கு யார் யார் சத்துருக்கள்?
சத்துருக்களா?
ஆமா
கரியமாலாயன் முந்தி கடுகிய சத்ருவானாய் பிரியமாய் என்னை இன்றே குந்தமாதேவி தானும் பொருந்தினால் ஓர் சத்ருவாக. ஐயா, நீதானையா எனக்கு முதல் சத்ரு.
கர்ணா, நானா?
ஆமா,
எப்படி?
யான் முன் பிறவியில் தானா சூரனாக பிறந்து அரிய பெரிய தவத்தை செய்து கவச குண்டலத்தை வரமாக பெற்றேன்.
ஆ ஆ ஆ
அந்த கவச குண்டலம் இருக்கும் வரை என்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது.
இருக்கின்றவரை ஆ அணவத்தால்
அந்த ஆணவத்தால் தேவலோகத்தில் உள்ள தேவர்களையே கொடுமை செய்தேன்.
ஆ அனைவரும் ஆ
அந்த தேவர்கள் அனைவரும் உன்னிடம் வந்து முறையிட்டார்கள். ஆண்டவா, தானா சூரன் கவச குண்டலத்தை வரமாக பெற்று தேவர்களை கொடுமை செய்கின்றானே, இந்த கொடுமைக்கு ஒரு முடிவில்லையா என்று உன்னிடம் முறையிட்டார்கள்.
ஆ ஆ என்ன செய்த?
அப்போது நீ என்ன செய்தாய்? இரண்டு அவதாரம் எடுத்தாய்.
ஆ
எவன் ஒருவன் என்னோடு ஆறு மாத காலம் போர் புரிந்து ஆறு மாத காலம் தவம் தவம் இருக்கின்றானோ அன்னவனால் ஒரு கவச குண்டலத்தை அறுக்க முடியும் என்ற விவரம் அறிந்த நீ இரண்டு அவதாரம் எடுத்தாய்.
ஆ ஆ ஆ
நரனாகவும் நாரணனாகவும் இரண்டு அவதாரம் எடுத்து ஒரு அவதாரம் என்னோடு போர் புரியவும், மற்றொரு அவதாரம் தவம் இருக்கவும், தவம் இருந்த அவதாரம் போர் புரியவும், போர் புரிந்த அவதாரம் தவம் இருக்கவும், இப்படி இடைவிடாமல் தவமும் போரும் தவமும் போரும் நடந்தது.
எடுத்து ஆ ஆ
எல்லா கவச குண்டலமும் அற்று விழுந்தது.
ஆ
மிகுதியாக இருந்தது ஒரே ஒரு கவச குண்டலம்.
ஆ
அந்த ஒரு கவச குண்டலத்தை காப்பாற்றினால் ஒழிய நம்மால் உயிர் வாழ முடியாது என்ற எண்ணத்தில் அந்த ஒரு கவச குண்டலத்தோடு உன்னிடமிருந்து தப்பித்து கிழக்கு முகமாக ஓடினேன்.
ஒழிய ஆ ஆ
நான் ஓடுகின்ற தருணம் சூரிய பகவான் உதயமாகின்றான்.
ஆ
சூரிய பகவான் பாதாரவிந்தத்தை பற்றினேன்.
ஆ
ஆண்டவா, என்னை காப்பாற்ற வேண்டும்,
ஏ சமதாய்
ஆ
எனக்கு அபயஸ்தானம் அளிக்க வேண்டும் என்று சூரிய பகவான் பாதாரவிந்தத்தை பற்றினேன்.
ஆ ஆ சூரிய பகவான்
சூரிய பகவான் என்னுடைய முகாரவிந்தத்தை பார்க்காமலே என்னை காப்பாற்றுவதாக வாக்களித்தார்.
ஆ
எழுந்தேன். சூரிய பகவான் என்னுடைய முகாரவிந்தத்தை பார்த்தார்.
ஆ
அடே தானாசூரா, உன்னையா காப்பாற்றுவதாக வாக்களித்தேன். தேவர்களை எல்லாம் கொடுமை செய்தவன் ஆயிற்று, உன்னை காப்பாற்றுவதாக வாக்களித்தேனே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்றேன் என்று சொல்லி உன்னிடமிருந்து என்னை காப்பாற்றி சூரிய பகவான் அருநெல்லிக்கனியாக மாற்றி ஆத்மாவில் வைத்துக் கொண்டார்.
சொல்லி ஆ ஆ
அப்படி ஆத்மாவில் வைத்துக் கொண்ட சூரிய பகவான் குந்தமாதேவி கர்ப்பத்தில் என்னை மகனாக பிறக்க வைத்தார்.
சூரிய பகவான் ஆ
நான் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு பிறந்தேன்.
ஆ
முன் பிறவியில் அழிக்க முடியாத நீ இந்த பிறவி வரை என்னை துரத்தி வருகின்றாய். நீதானையா எனக்கு முதல் எதிரி.
ஒன்று
என்னை பெற்றெடுத்தாலே தாய் குந்தமாதேவி இரண்டாவது எதிரி.
எப்படி?
யான் கவச குண்டலத்தோடு பிறந்தேனே, இந்த பூமியில் நான் யார் என்று அடையாளம் காட்டி குந்தமாதேவி கர்ப்பத்தில் பிறந்தேன் என்று அறிமுகப்படுத்தி என்னை சீரோடும் சிறப்போடு வளர்த்து ஆளாக்கியிருந்தால் என்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்?
ஆ ஆ ஆ இருந்தால் ஆமாம்.
வளர்க்க தவறிய தாய் இரண்டாவது எதிரி.
இரண்டு.
தேவ இந்திரனோ மூன்றாவது எதிரி.
எப்படி?
ஒரு நேரத்தில் தேவ இந்திரன் என்னிடத்தில் பிராமணர் உருவம் தாங்கி கவச குண்டலங்களை யாசிக்க வந்தான்.
ஆ தாங்கி ஆ அப்பொழுது
அப்போது தர்மதேவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான், கர்ணா, வந்திருப்பவன் உண்மையான பிராமணன் அல்ல, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன், அன்னவன் அம்சமாக பிறந்த அர்ஜுனனை காப்பாற்ற கவச குண்டலத்தை யாசிக்கின்றான், தராதே என்று எச்சரிக்கை செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன தெரிவித்தாய்?
நான் அப்போது என்ன தெரிவித்தேன்? ஆண்டவா, தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று நீங்களே தெரிவிக்கின்றீர்.
ஆ
இதுவரை பூமியில் மானிடருக்கு மட்டுமே தானா தர்மத்தை செய்திருக்கின்றேன்.
ஆ
அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்னிடம் வந்து மண்டியிட்டு மன்றாடி இரண்டு கரங்களை ஏந்தி கவச குண்டலத்தை கேட்கின்றான்.
ஆ
அன்னவன் கேட்பது கவச குண்டலத்தை மட்டுமே, என் உயிரை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லி அந்த கவச குண்டலத்தை உதிரம் சொட்ட சொட்ட அறுத்து அன்னவனுக்கு பரிசளித்தேன்.
ஆ ஆ
அந்த தேவேந்திரன் மட்டும் என்னுடைய கவச குண்டலத்தை பெறாமல் இருந்திருந்தால் எத்தனை அர்ஜுனன் வந்தால் என்னை வெற்றி கொள்ள முடியும்?
ஆமாம்.
அந்த கவச குண்டலத்தை பெற்ற தேவேந்திரன் மூன்றாவது எதிரி.
மூன்றாவது.
என்னுடைய குருவாக விளங்கிய பரசுராமர் நான்காவது எதிரி.
எப்படி?
ஒரு நேரத்தில் என் உடன்பிறவா சகோதரன் துரியனும் காந்தார தேசத்து அதிபன் சகுனி இருவருமாக சேர்ந்து பரசுராமரிடம் சென்று பிரம்மாஸ்திர பிரயோகத்தை கற்றால் ஒழிய பாண்டவரை வெற்றி கொள்ள முடியாது.
ஆ சேர்ந்து ஆ
அப்படி கற்க தகுதியானவன் கர்ணன் மட்டுமே.
ஆ
ஆகையால் கர்ணனை பரசுராமரிடம் அனுப்பி பிரம்மாஸ்திர பிரயோகத்தை கற்க சொல்ல வேண்டும் என்று என்னிடம் சொல்ல, நான் பரசுராமரிடம் சென்றேன்.
சொல்ல ஆ
பரசுராமர் என்னுடைய உடல்வாகை கண்டார், என்னுடைய அழகை கண்டார்.
ஆ ஆ
அன்னவரே இன்னவன் பிராமணனாகத்தான் இருக்கும் என்று நினைத்தார்.
நினைத்து
அப்படி நினைத்த பரசுராமர் பிரம்மாஸ்திர பிரயோகத்தை கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆ
அப்படி கற்றுக் கொடுத்த குருவானவர் ஒரு நாள் என்னுடைய தொடை மீது தலையை வைத்து நித்திரை கொள்ளுகின்றார்.
ஆ
நித்திரை பங்கம் வராமல் சர்வ ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ
எங்கிருந்தோ வந்த அசுர வண்டானது என்னுடைய தொடை எந்த புறம் துளைத்து அந்த புறம் வெளியேறியது.
வண்டானது ஆ
உதிர பிரவாகம் எடுத்தது.
ஆ
அந்த அசுர வண்டாக வந்தவன் நீயாகத்தான் இருக்கும்.
நானேதான்.
அசுர வண்டாக வந்து என்னுடைய தொடையை தொலைக்க அதிலிருந்து பெருக்கெடுத்த உதிரமானது குருவின் மேனியில் பட்டது.
ஆ ஆ ஆ
குருவானவர் கண் விழித்தார், உதிர வெள்ளத்தை பார்த்தார், என்னுடைய முகாரவிந்தத்தை பார்த்தார்.
ஆ
அடே கர்ணா, நீ உண்மையில் பிராமணனா என்று கேட்டார். அப்போதுதான் என்னுடைய தாயார் குந்தமாதேவி சொல்லி நான் சத்திரியன் என்பதை அறிந்தேன். ஐயா, நான் பிராமணன் அல்ல சத்திரியன் ஐயா என்று தெரிவித்தேன்.
ஆ
அடே கர்ணா, நான் பிராமணருக்கு மட்டுமே வித்தை கற்றுக் கொடுப்பதாக சபதமேற்றவன் ஆயிற்றே, என்னுடைய சபதத்தை பாழ்படுத்தி விட்டாயே.
ஆ
நான் சொல்லிக் கொடுத்த பிரம்மாஸ்திர பிரயோகம் இறுதி நேரத்தில் உனக்கு ஞாபகம் இல்லாமல் மறந்து போக வேண்டும் என்று சாபத்தை தந்தார்.
அந்த சாபம் மட்டும் இல்லாமல் அந்த பிரம்மாத்திர பிரயோகம் எனக்கு ஞாபகம் இருந்ததே உண்டானால் என்னை எத்தனை கண்ணன் வந்தால் வெற்றி கொள்ள முடியும்?
இல்லாமல் ஆனால் ஆமா.
குருவானவர் நான்காவது எதிரி, காமதேனு என்று சொல்லக்கூடிய ஒரு பசுவும், அந்த மத்திய தேசத்து அதிபனாக விளங்கக்கூடிய ஜல்லியனும் ஐந்தாவது எதிரி.
நான்கு. அ எப்படி?
ஒரு நேரத்தில் நான் தேர் மீது அமர்ந்து நான் வீதி உலா வருகின்றேன்.
அ அமர்ந்து அ
எங்கிருந்தோ வந்த பசுவின் கன்றானது என்னுடைய தேர் சக்கரத்தில் மாட்டி மாண்டு விட்டது.
அ அ
அந்த கன்றின் தாயாக விளங்கக்கூடிய பசுவானது, அடே கர்ணா, என்னுடைய மகனை தேர் சக்கரத்தில் வைத்துக் கொன்றாயே, உன்னுடைய தேரானது போர்க்களத்தில் நகராமல் இருக்க வேண்டும் என்று சாபத்தை தந்து விட்டது.
அ அ
அந்த சாபம் ஒரு புறம் இருக்க, என்னை நிராதத்தனாக விட்டு சென்றானே மத்திய தேசத்து அதிபதி ஜல்லியன் அன்ற இருவருமே எனக்கு ஐந்தாவது எதிரிகள்.
இருக்க அ ஐந்தாவது.
பூமா தேவியானவள் ஆறாவது எதிரி.
எப்படி?
இந்த பூமா தேவி மட்டும் என்னுடைய தேர் சக்கரத்தை பூமியில் அழுத்தி நிறுத்தவில்லை என்றால் என்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்?
ஆமாம்.
இந்த பூமா தேவியானவள் ஆறாவது எதிரி. நீங்கள் ஆறு பேர்களும் எனக்கு எதிரிகளாக இருந்தீர். உங்களால் தான் எனக்கு இந்த இழிவான நிலை ஏற்பட்டது ஐயா. நீங்கள் தான் எனக்கு நேர் விரோதிகள்
மைத்துனா.
ஐயா.
மைத்துனா, இந்த இறுதி நேரத்தில் உனக்கு என்ன வர வேண்டும்?
ஐயா, வரம் தரும் அளவுக்கு உள்ளம் கனிந்ததா?
ஆமாம்.
ஆண்டவா, நான் எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திட்ட கொடுமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் தீர்த்து விட்டேன்.
அ
எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திட்ட கொடுமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் தீர்த்து விட்டேன்.
இழத்திட்ட கொடுமையெல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் தீர்த்து
எனக்கு இனி பிறவி வேண்டாம், எனக்கு இனி பிறவி வேண்டாம், வீடுக்கு இந்த ஜென்மம் எடுத்தேன்.
எனக்கு இந்த பிறவி வேண்டாம், வீடுக்கு இந்த ஜென்மம் எதற்கு?
எனக்கு இனி பிறவி வேண்டாம், வீடுக்கு இந்த ஜென்மம் எடுத்தேன். எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திட்ட கொடுமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் தீர்த்து விட்டேன். ஆண்டவா, நான் எத்தனை பிறவி எடுத்து என்னென்ன கொடுமைகள் செய்தேனோ எல்லா கொடுமைகளும் தீருமட்டும் இந்த ஒரு பிறவி எடுத்து அனுபவித்து விட்டேன்.
கர்ணா, அ அ அ
மீண்டும் பிறக்காத வரம், சொர்க்க பதவி வேண்டும், அது ஒன்றுதான் ஐயா நான் வேண்டுவதெல்லாம்.
கர்ணா, தானா தர்மங்களும் முப்பத்தி இரண்டு.
ஆண்டவா, ஏ
இந்த முப்பத்தி இரண்டு தானா தர்மங்களில் நீ அன்னதானத்தை கைவிட்டபடியால் நீ மறுபிறவி எடுக்க வேண்டாம்.
ஏ ஆமாம், ஏ என்ன பிறவி?
எப்படி என்றால், திருச்செத்தாங்குடியிலே இப்பிரிவில் நீ கர்ணன், மறுபிறவி சிறு தொண்டனாகவும் உன் மனைவி பொன்னுருவி வெங்காட்டு நங்கையாகவும் உன் மகன் விஸ்வகேது சீராளனாகவும் பிறந்து இடைவிட்ட தானத்தை செய்ததே உண்டானால் அப்பொழுது அளிக்கின்ற உனக்கு வைகுந்த பதவி.
ஏ சிறு தொண்டனாகவும் வெங்காட்டு நங்கையாகவும் பிறந்து ஐயா, தங்கள் விருப்பம் அதுவானால் அடுத்த பிறவி எடுத்த அன்னதானத்தை செய்து நான் சொர்க்கத்தை அடைவேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு கிடைக்காத சொர்க்கம் தற்போது யாருக்கு கிடைக்க வேண்டும் தெரியுமா?
சொர்க்கம் யாருக்கு?
இந்த புண்ணிய தலமாக விளங்கக்கூடிய கொடைக்கல் மகா தலத்தில் சீரோடும் சிறப்போடு வாழ்ந்து நம்மையெல்லாம் விட்டு இயற்கை எய்திய தந்தைக்கு நிகரானவர் ஆறுமுகம் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு கிடைக்காத அந்த சொர்க்கம் அன்னவருக்கு கிடைக்க வேண்டும்.
ஆ
அதற்குண்டான அருள் பாலிக்க வேண்டும் ஐயா.
அப்படியே அருள் பாவிக்கின்றேன்.
இருந்தாலும் இந்த பூத உடலை விட்டு ஆவியானது பிரிய வேண்டும்.
இருந்தாலும் ஆ
அதற்கு ஒரு வழிமார்க்கத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம்
கர்ணா, உன்னிடத்தில் பசி என்று வந்தவருக்கு நீ என்ன உபாயம் செய்திருக்க?
ஐயா. அதோ என்னுடைய தந்தையார் ஆறுமுக ஐயா இல்லத்துக்கு செல்லுங்கள், அவ்விடத்தில் அன்னதானம் கிடைக்கும், பசியாரலாம் என்று சொல்லி ஆள்காட்டி விரலால் வழிகாட்டினேன். அது ஒன்றுதான் ஐயா நான் செய்ததெல்லாம்.
கர்ணா, நீ காட்டிய அந்த ஆள்காட்டி விரலை எடுத்து உன்னுடைய நாவில வைத்தால் ஜலமாகப்பட்டது பெருகி உன்னுடைய ஆவி பிரியும்.
ஐயா பெருகி ஆ.
கேளுங்கள் சபையர்களே.